ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புதுவிதமான drinks ஒன்று ரெடி பண்ண போகிறேன். என்னென்னா, 3 நாளாக சாப்பாட்டுக்கு வந்து எனக்கு மதிய டைமில் தயிர் கொடுத்துருந்தாங்க. அந்த தயிர் நான் சாப்பிடவே இல்லை. சரி, அந்த தயிர் இருக்குது, பாதாம் பிசின் இருக்குது, சில நட்ஸ் இருக்குது, சர்க்கரையும் இருக்குது. இதெல்லாம் ஒன்றா போட்டு குடித்தா என்ன ஆகும், எப்படி இருக்கும்? ஒரு லெசி நட்ஸ் ஜூஸ் மாரி வருமா, இல்லை கேவலமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இன்றைக்கி வேலை இல்லை, ரூம்பு அது மட்டும் க்ளீன் பண்ணிட்டு வந்து சும்மா வெளியே நின்று இருந்தேன். வெளியே நின்று இருக்கும்போது தான் அந்த ஐடியா அப்படின்னு பொய் சொல்ல மாட்டேன். நேற்று நைட்டே யோசித்து பாதாம் பிசின் ஊற வச்சுட்டேன். அதால் இப்போ திடீர்னு வந்துச்சு இந்த ஐடியா அப்படின்னு பொய்லாம் சொல்ல விரும்பலை. ஒரு ஐடியா ஒன்று இருந்துச்சு, இதெல்லாம் போட்டு குடிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே போய் ரெடி பண்ணி குடிப்போம். கட் பண்ணி வச்ச நட்ஸு, பாதாம் பிசினு, தயிர் இது எல்லாம் இருக்குது. மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு 2 டப்பா மட்டும் தான் எடுத்தேன், ஒன்று அங்கேயே வச்சுட்டேன். சரி சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்கலான்னு. சுகர் ஒரு 4 ஸ்பூனு, ஏன்னா லெசினா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கணும்ல, அதனால் அந்த லெசி டைப் ஆஃப் தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் பாதாம் பிசின் ஊற வச்சுது. இதில் என்ன ஒரு சிக்கல்னால், பாதாம் பிசின் வந்து கொஞ்சம் பொடி பொடியாக ஆக்கி ஊற வச்சா தான் நல்லா இதுவாகுது. பெருசாக வச்சா அந்த கட்டி அப்படியே வந்துடுது. அப்புறம் நட்ஸு என்னென்ன போட்டோன்னா, ஒரு 5 முந்திரி, 6 பாதாம், 5 பிஸ்தா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். வேறு லெவல் டேஸ்ட்டுங்க உண்மையிலே. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அதில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்புன்னு பின்னாடி சொல்கிறேன். மொதல் இது எப்படி இருந்துச்சு சொல்கிறேன். எப்பவுமே தயிர் அந்த சுகரும் சேரும் போது அது வந்து ஒரு லெசியாக ஃபார்ம் ஆகுது. அது லெசி கூட பாதாம் பிசின், அதுக்கப்புறம் வந்து நட்ஸு போட்டோன்னா இன்னும் எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப அப்படியே டேஸ்ட் ஆகிடுச்சு. எல்லாருமே குடிக்கலாம், இதில் ஒரு தப்பு இல்லை. ஆனால் நானாக தப்பு பண்ணிட்டேன்னா, இது வந்து வெயில் காலத்தில் குடிச்சிருக்கணும். வெயில் காலத்தில் குடிச்சிருந்தேன்னா உடம்பு குளிர்ச்சியாக வைக்க இதை விட வேறு ட்ரிங்க்ஸே இல்லைன்னு சொல்லியிருப்பேன் நான். ஏன்னா தயிர் குளிர்ச்சி, பாதாம் பிசின் அதை விட குளிர்ச்சி, உடம்புல இருக்கிற சூட்டையெல்லாம் தணிக்கிறது இது பாதாம் பிசின் தான். அப்புறம் நட்ஸு அதோட ஸ்ட்ரென்த்து. அதுதான் நான் பண்ண தப்பு. இப்போ இந்த குளிர் காலத்தில் குடிக்கவே அந்த ஒரு கிளாஸ் தான் குடித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே மூக்கு அடைக்கிற மாரி ஒரு ஃபீலிங் வருது. தொண்டை அப்படியே வந்து இந்த ரொம்ப கூலிங்காக சாப்பிட்டா கப்பு இல்லை, அது போல் ஒரு ஃபீலிங். அதுதான், மற்றபடிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, நம்மளோட ஒரு ஸ்டைல் நீட்ஸ் தான் இது. வந்து 2 நாளாக தயிர் வரும்போதே சரி பிளான் பண்ணேன், சரி டீயில் போட்டு குடிச்சோமே, இது நம்ம தயிரில் போட்டு குடித்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு குடித்தேன். நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் சளி தான் பிடிச்சிக்கும் அந்த அப்படின்னு ஒரு ஃபீலிங் ஒன்று தோணுது. பார்க்கலாம் பொறுத்து இருந்து. சாப்பாடு வந்திருக்கு.
சிக்கன் குழம்பும் ரைஸும்.
சாப்பாட்டில் இந்த திராட்சை எதுக்கு தான் போடுறாங்கன்னே தெரியல. அப்புறம் சிக்கனில் கத்திரிக்காய் போட்டுருக்காங்க, நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் தயிர் பச்சடி.
சூடாக இருக்குது. சிக்கன் நல்லா தான் இருக்குது. எனக்கு ஒரு சந்தேகம். காலையில் தயிர் குடித்தேன், இப்போ கறி சாப்பிட்றேன், எதனா ஆகுமா என்னன்னு தெரில. ஏன்னா பாலும் கறியும் ஒன்றா சாப்பிடக்கூடாது அப்படின்னுவாங்க. ஆனால் KFC chicken பண்ணும்போது பாலில் தான் ஊற வைக்கிறாங்க. அது மட்டும் எப்படி தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் சாப்பிட்டு வந்துடுறேன். காரு ஓனர் எடுத்துன்னு போயிட்டார். சும்மா தான் வெளியே வந்து உக்காந்து இருக்கேன். சும்மா இப்படி இப்படி போகிற வரவங்கள பார்த்துக்கின்னு, பசங்க விளாட்றத பார்த்து சிரிச்சிக்கின்னு. ஓனர் போகிற வரைக்கும் நம்ம கையில் கார் இருக்காது. அவர் போயிட்டாருன்னா தான் நம்ம கையில் காரு. காரில் வேறு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது எல்லாம் ஓனர் இருக்கும்போது இப்போ தெரியாது. அவர் போயிட்ட அப்புறம் கடையில் எடுத்துன்னு போய் விடும்போது என்னை பிடிச்சின்னு கத்துவார், என்ன இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில். ஆனால் வண்டி அவர் தான் நாஸ்தி பண்ணுறாரு. அது நடக்கட்டும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் அப்படியே சாப்பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு படுப்போம். நாளைக்கு வீடியோல சந்திப்போம். Thank you.